எனக்கும் அன்புமணிக்கு உதவியாக இருக்கவே முகுந்தனை நியமனம் செய்தேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று கூறியிருந்தது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது தைலாபுரத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அழகான ஆளுயிர கண்ணாடியை ஒரு நொடியில் உடைத்தது யார் எனக்கும் அன்புமணிக்கு உதவியாக இருக்கவே முகுந்தனை நியமனம் செய்தேன் அன்புமணி மைக்கே டேபிளில் வீசியது என் தலையில் வீசியது போல இருந்தது அன்புமணியின் செயல் கிடா மார்பில் பாய்ந்தது போல இருந்தது மேடை நாகரிகம் இல்லாமல் காலை ஆட்டிக்கொண்டு அன்புமணி இருந்தது சரியா தனது தாய் சரஸ்வதி மீதே பாட்டிலை எரிந்து தாக்க முயன்றவர் அன்புமணி ராமதாஸ் பனையூரில் அலுவலகம் திறந்து இருக்கிறேன் என தொலைபேசி எண்ணை தந்து நீங்கள் இனி என்னை அங்கு வந்து பார்க்கலாம் என்று அன்புமணி சொன்னது சரியான செயலா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எட்டு பேர் மட்டுமே கலந்து கொண்ட போதே நான் செத்து போய்விட்டேன் எனது தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க கூடாது என நிர்வாகிகளை அன்புமணி தடுத்து விட்டார் அதிமுக பாமக கூட்டணியை இயற்கையான கூட்டணி அதுவே வெற்றி கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க நான் சொல்வதை அன்புமணி ஏற்கவில்லை பாஜகவோடு கூட்டணி அமைக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டினார் அதிமுகவுடன் சென்றிருந்தால் நாங்கள் மூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருப்போம் அவர்கள் ஏழு இடங்களில் வென்றிருப்பார்கள் ஆனால் பாஜகவோடு கூட்டணி வைக்கவில்லை என்றால் நீங்கள் தான் எனக்கு கொல்லி வைக்கணும் என அன்புமணி மிரட்டினார் அவரும் சௌமியாவும் என் காலை பிடித்து அழுதார்கள் என்னால் எதுவுமே சொல்ல முடியவில்லை பாஜகவுடன் கூட்டணி என்று சௌமியா ஏற்பாடு செய்துவிட்டார் வேறு வழியில்லாமல் சரி என்று சொல்லிவிட்டேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது